வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து staircase marking பண்ணோம். அது வந்து நம்ம என்ன மாதிரி பண்ணோம், ஸோ எந்தெந்த விஷயம் அதில் கவனிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு இந்த ஏரியாவில் தான் வரும். ஸோ இப்படி போயிட்டு நம்ம ரைட் சைடு திரும்பி மறுபடியும் டெரேஸ் போகிற மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு சோறு இல்லை, இந்த சைடு சோறு இருக்குது. இந்த சைடு தான் மார்க் பண்ண போகிறோம். இதில் டியூப்ல எடுத்து நம்ம வந்து சென்ட்ரிங் அடைச்சிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதாவது நமக்கு இங்கே ரைசர் வந்து 6 இன்ச்சு வரும். அதை வந்து நம்ம 6 இன்ச்சு வச்சு குத்தானம் வச்சு வச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மார்க் வந்து தெரியுது பாருங்கள். ஸோ இந்த மார்க் தான் 6 இன்ச்சு. ஸோ இது வந்து இங்கேருந்து நம்ம பேஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டு நம்ம இந்த இதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். ஸோ இது இந்த லெவல் இருக்குது பாருங்கள். இந்த லெவல் அப்படியே அங்கே அப்படியே ட்ரேஸ் பண்ணிக்கிட்டு சேம் இதே மாதிரி அங்கே ஒரு லைன் போட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டோம். ஸோ இந்த லெவல் அப்படியே அங்கே கடத்திக்கிட்டோம். ஏன்னா நூலை பிடிச்சி தான் நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டெப்போட ரைஸரும் ரெட்டும் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே லெவல் எடுத்துருக்கோம் இல்லையா, இது குத்தானம், இந்த குத்தானம் சேம் குத்தானம் நம்ம அந்த சைட்டையும் லெவல் எடுத்திருப்போம். ஸோ அதுக்காக வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் நூலை பிடிச்சிட்டு அதுக்காக டேப் மெஷர்மெண்ட் வைக்கிறோம். ஏன் நூல் பிடிக்கணும் அப்படின்னா லெவல் வந்து நமக்கு த்ரெட்டு அப்படிங்கிறது லெவலாக மெயின்டைன் ஆகும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு படி வந்து வெளியில் வரும். அதாவது இந்த போர்ட்டுக்கு ஏரியா இருக்கு இல்லையா, இந்த ஏரியாவில் ஒரு படி எக்ஸ்ட்ரா வெளில வரும். ஸோ அப்போ தான் வந்து அந்த 23 படிங்கிறது நமக்கு இந்த ஏரியாவுக்கு வரும். இல்லைனா ரைசரில் காம்ப்ரமைஸ் ஆகும், இல்லை 22 படி வரும். அது வந்து ரெட்டைப்படையில் வரும். லாப நஷ்டம் இந்த கணக்குங்கிறது நஷ்டத்தில் முடியும். இப்போ நமக்கு லாபத்தில் வரணும் அப்படின்னா ஒற்றைப்படையில் வரணும். அதனால் ஒரு படி இழுத்துக்கிறோம். ஸோ 23 ஸ்டெப்ஸு ரைசர் வந்து 6 இன்ச்சில் வரும்.
இது வரா எது வரா.
ஐயோ ரொம்ப இழுக்காதடா, தாத்தா வந்துருவாரு.
சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் மட்டும் வைக்கிறோம். ஸோ அடுத்ததாக வந்து மட்டப்பள்ளியை வச்சு நம்ம அந்த கோடு அந்த வரைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரைஸும் ரெட்டும் இதுதான் வரும் அப்படிங்கிறது நமக்கு இங்கே கன்ஃபார்ம் ஆயிரும். ஸோ அதுக்காக வந்து நம்ம பாட்டம் முடிச்சு சென்ட்ரிங் அடிக்கணும்.
ஓகே,
ஓகே, அடுத்தது
லைட்டாக எடுத்துங்க ஒரு நூல். ஆ,
அடுத்தது இல்லை இல்லை, இடிக்கல சார்.
அது களை வெடிக்குது லைட்டாக. ஆ சரி சரி, ஓகே. இது லைட்டாக இடிக்க மாட்டேங்க,
இல்லை இல்லை, ஒரு
கேப் இருக்குது. ஆ ரைட்டா, கரெக்டாக அந்த எஜ்ஜில் வருது பாருங்க. நல்ல வேலை.
அதான் சொல்லலாம்னு நினைச்சேன். அது அந்த பக்கம் தான் வருது, பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நமக்கு
மார்க் பண்ணுறதுக்கு தோது வேணும்ல.
மேலே.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லா பாயிண்ட்டையும் மார்க் பண்ணியாச்சு. அதாவது த்ரெட்டு ரைஸர் வர இடமெல்லாம் நம்ம அந்த ஒயிட்னர் மார்க்கு இந்த மாதிரிலாம் வச்சு மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து அந்த ரைசர் த்ரெட்டும் வந்து இப்போ ட்ரா பண்ணிகிட்டே வருவோம். ட்ரா பண்ணிட்டு வந்து கீழே வந்து வேஸ்ட்டு ஸ்லாப் அதையும் ட்ரா பண்ணிடுவோம் இப்போது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்ச பாயிண்ட்டுக்காக அந்த ரைசரையும் த்ரெட்டையும் வந்து மார்க் பண்ணிவிட்டு போயிட்டுருக்கோம்.
ஸோ இப்போ வந்து பாருங்கள், அதாவது த்ரெட்டு ரைசரும் வந்து நம்ம வரைஞ்சிட்டோம். ஸோ அதுதான் வந்து லேண்டிங் வரும். நல்லா இருக்கு இல்லையா? அதுதான் வந்து லேண்டிங் 42 இன்ச்சு 3 அடி. ஸோ அதுதான் லேண்டிங். இப்போ என்ன பண்ணுறோம் அடுத்து, இந்த மூளை கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு த்ரெட்டும் ரைசரும் வந்து மீட் ஆகுது பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணி ஒரு கோடு போடுறோம். ஸோ அதுலேருந்து ஒரு 5 இன்ச்சு குத்தானை வச்சு நம்ம வந்து வேஸ்ட்டு ஸ்லாபோட திக்னஸை மார்க் பண்ணுறோம். ஏன்னா வேஸ்ட் ஸ்லாபோட திக்னஸ் பாட்டம் மார்க் பண்ணால் தான் அதுக்காக சென்ட்ரிங் அடிப்பாங்க, லெவலாகவும் வரும். ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக மார்க் பண்ணிட்டோம். ஸோ அடுத்து வந்து அந்த வேஸ்ட் ஸ்லாப் தான் மார்க் பண்ணுறோம். பிடிச்சிக்கிறாருங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மேற்கோடு போட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து ஒரு 5 இன்ச்சு திக்னஸ் வச்சு ஒரு பாயிண்ட் போட்டுக்கிறோம். ஏன்னா அடுத்து நம்ம வேஸ்ட் ஸ்லாபோட திக்னஸ் காட்டணும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து இந்த 5 இன்ச்சு திக்னஸ் வச்சு நம்ம டேப்பில் வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். லேண்டிங்லேருந்து இறக்குங்க. இங்கே ஒன்று, அந்த முனையில் ஒன்று போட்டுங்க. பார்த்து பார்த்து.
பிடிக்கணுமா?
பிசுறு இருக்கு. சில்மேட்டு போட்டுருங்க.
ம்.
ம். சார் நீங்கள் அழுத்தி பிடிங்க.
அந்த பில்லர் ஒழுங்கு வரையும் வச்சுங்க. இப்போ வந்து நம்ம லேண்டிங் ஒரு 5 இன்ச்சு திக்னஸ் வச்சு மார்க் பண்ணுறோம் இல்லையா? இது மார்க் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து வேஸ்ட் ஸ்லாபோட பாட்டம் வந்து அதுவும் ஸோ இதுவும் வந்து மீட் ஆகும்போது நமக்கு வந்து ஒரு டேப்பர் உள்ளே இழுத்து தான் வரும். ஸோ அதுதான் மெயினு. சென்ட்ரிங் அடிக்கும் போது நம்ம அந்த முள் முறிக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேப்பர் முறிக்கிற இடம் வந்து நம்ம அதை பார்த்து கரெக்டாக பண்ணிக்கணும். ஸோ அதை வந்து நம்ம உள்ளே வெளியே இழுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல திக்னஸ் வந்து கம்மியாக போயிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், இது நல்லா உள்ளே இழுத்து வரும். ஸோ அந்த பாயிண்ட் வந்து அங்கே இருக்கும். ஸோ அதுக்கு நேராக வராது. அந்த பாயிண்ட் அந்த சைடு இருக்கு பாருங்க. ஸோ அதுக்கு நேராக வராது. ஸோ வந்து உள்ளே இழுத்து வரும்போது தான் இந்த திக்னஸ் நம்ம வந்து ஈவனாக மெயின்டைன் பண்ண முடியும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து staircase marking முடிச்சாச்சு. ஸோ இது வந்து நமக்கு staircase இப்படி தான் வரும். ஸோ இதை வந்து அப்படியே இந்த சைடு ட்ரேஸ் பண்ணி எடுத்துப்போம். இது வந்து நம்ம காம்போனன்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ரைசர் ரெட்டு நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ இது இருக்குது இல்லையா, இது வந்து நம்ம ரைசர்னு சொல்லுவோம். இந்த மார்க் போட்டிருக்கோம் இல்லையா, வெர்டிக்கலாக வராது ரைசரு. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் 6 இன்ச்சு ஃபாலோ பண்ணியிருக்கோம். சைட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். அதாவது இந்த படிக்கு உண்டான ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி இந்த ரைசரு ரெட்டு மாறுபடும். ரெட்டு வந்து 10 இன்ச்சு நம்ம நார்மலாக வைக்கிறது, ரைசர் மட்டும் சேஞ்ச் ஆகுங்க.
ஸோ த்ரெட்டு அப்படிங்கிறது நமக்கு வந்து 10 இன்ச்சு, 6 10 6 10ன்னு இப்படியே போயிட்டுருக்கும். இதில் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு ஸ்லாப்பு, இது வந்து வேஸ்ட்டு ஸ்லாப்னு சொல்லுவோம். இந்த வேஸ்ட்டு ஸ்லாப் அப்படிங்கிறது நம்ம படியை தாங்கி இருக்கக்கூடிய அந்த ஸ்லாபு. இது வந்து 5 இன்ச்சு திக்னஸில் வரும். ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏறி நிற்போம் இல்லையா, அதை வந்து லேண்டிங் சொல்லுவோம். அந்த அங்கே ஆரம்பித்து இங்கே வர்றது வந்து நம்ம லேண்டிங் சொல்லுவோம். அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம மார்க் பண்ணியிருக்கிற மாடிப்படி எல்லாமே வந்து மூலமட்டத்துக்காக கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னு எதை வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னா, நம்ம இந்த வேஸ்ட் ஸ்லாபோட கோடு இருக்குது பார்த்தீங்களா, மேலே போட்டிருக்க அந்த கோடு வந்து ஒவ்வொரு ஸ்டெப்போட அந்த கிராஸ் இருக்கு பாருங்க, அது வந்து மீட் ஆகிருக்கணும். ஸோ அதை ஏற்றி தாத்தி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து மூலமட்டம் சரியாக இல்லை, அந்த நம்ம மார்க் பண்ணதே சரியாக இல்லை அப்படிங்கிற ஒரு மீனிங்கு. ஸோ இது வந்து நமக்கு எல்லா பாயிண்ட்டும் வந்து கரெக்டாக மீட் ஆகிருக்கு. அப்போ வந்து மூலமட்டத்துக்காக பக்காவாக வந்திருக்குங்க. இது வந்து மாடிப்படி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. ஏன்னா இதில் இந்த சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைசரு இது இந்த விஷயத்தில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஈவனாக இருக்காது, முன்ன பின்ன இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து லெவல் எடுத்து கரெக்டாக பண்ணும்போது அதை வந்து நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ ஃபைனலாக வந்து நம்ம staircase வந்து முடிச்சாச்சு. ஸோ அடுத்தது வந்து லிண்டல் வேலை செய்யும் போது இந்த staircase ஐ அப்படியே வந்து நம்ம அடித்து எடுத்து வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா லிண்டல் ஸ்டேஜில் ஒரு ஃப்ளைட்டு போட்டோம் அப்படின்னா அடுத்தது வந்து நம்ம அடுத்த ஃப்ளைட், அதாவது ரூஃப் அப்போ அடுத்த ஃப்ளைட்டு நம்ம எடுத்து இந்த படிக்கட்டு வேலையை நம்ம கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம இந்த மாடிப்படி marking பண்ணதை வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம மாடிப்படி marking பண்ணுறதுங்கிறது நம்ம இப்படி தான் எடுத்துகிட்டு போகணும். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது நமக்கு வந்து கரெக்டாக வரும். ஸோ எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராதுங்க. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். கன்சல்டேஷனாக ஒன்றும் இல்லை, இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி marking விஷயத்தை வந்து கவனிச்சிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் பிரிக் ஒர்க்கோட குவாலிட்டி, ஸோ இந்த மாதிரி எல்லா ஒர்க்கையும் வந்து நம்ம வந்து பார்த்துக்கிறது தான் ஸோ இந்த மெத்தடு. ஸோ உங்களுக்கும் இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸ்லேயும் வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.